Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் காரசாரமான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நாட்டுக்கோழியில் குயிக்காக ஒரு ரெசிபி வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த எளிமையான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குனா பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா பழுத்த தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா வதக்கிடலாம். நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ருசியாக இருக்கும். இது கூடவே கீறி வச்சிருக்கிற மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா கலந்து வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் நல்லா கலந்துட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி எலும்பாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். நாட்டுக்கோழியை முதல்ல இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியோட வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கெட்டி குழம்பு சமைக்கும்போது கெட்டி குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். உப்பு இப்போ எதுவுமே சேர்க்க வேணாம். கொஞ்ச நேரம் வந்து நாட்டுக்கோழி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் நாட்டுக்கோழிலேருந்தே தண்ணி வந்து நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். கூடவே இந்த கெட்டி குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த மசாலா நாட்டுக்கோழி ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா இந்த நாட்டுக்கோழி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சமைக்கும்போது தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து நாட்டுக்கோழி நல்லா வெந்து வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நாட்டுக்கோழி நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். நம்ம சேர்த்த நாட்டுக்கோழிலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு.
இந்த அளவுக்கு நல்லா திக்காய் வந்ததுக்கு அப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய், அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா விழுத அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய்லாம் சேர்த்து கெட்டி குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் மேலால் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மணமான சுவையான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த சுவையான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.